புத்தம் சரணம் கச்சாமி. குருவே சரணம், குருவே துணை, குருவே போற்றி, குருவே எல்லாம். எல்லா உயிரும் பேரருள் பேரறிவு பேராற்றல் பேரானந்தம் பெறட்டும். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறது சர்க்கரை நோய் எவ்வளவு பாதிப்பு இருந்தாலும் அதிலிருந்து எவ்வாறு வாழ்க்கை முறை, உணவு முறை, பயிற்சி, மனநிலை ஆகியவற்றை சிறிது மாற்றி பூரணமாக சர்க்கரை நோயிலிருந்து விடுதலை அடைந்து, அல்லது அதிகபட்சமாக இப்போ காலை வெட்டி எடுக்கிற மாதிரி சூழலில் இருந்தாங்கன்னு வைங்க, வெட்டி எடுத்திருக்காங்க அப்படின்னா அவங்க அந்த சர்க்கரை நோயினுடைய தாக்கம் அதுக்கு மேல் அதிகரிக்காமல் இருப்பதற்காகவும் இந்த பயிற்சிகளையும் வாழ்க்கை முறையும் உணவு முறையும் நீங்கள் மாற்றிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் சர்க்கரை நோயே வராது. சர்க்கரை நோய் என்னென்ன காரணத்தினால வருது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். நாம் இப்போ இருக்க இடம் மதுரைக்கு பக்கத்தில் அழகர் கோவில், அதுக்கு அருகே இருக்கக்கூடிய ராகவேந்திர சுவாமிகளுடைய மந்திராலயம். அற்புதமான இடத்துல ஆரம்பிக்கிறோம். குருவருளும் திருவருளும் நாம் அனைவருக்கும் கிடைக்கிறதுக்கு வேண்டிக்கிறேன். நான் சர்க்கரை நோயை பற்றி நாம் தெரிந்துக்கிறதுக்கு முன்னாடி பொதுவாக மனித மனங்களை பற்றி புரிந்து கொள்வது நல்லது. இப்போ நம்மளை பற்றி நம்ம தெரியணும்ல. நான் ஒரு 36 வருஷமாக இந்த டீச்சிங்கில் இருக்கேன் நான். அதனால் நோயாளிகளோட பழகிறதுக்கான வாய்ப்பு அதிகம் எனக்கு. அது மட்டும் இல்லை, நோயை குணப்படுத்தக்கூடிய மருத்துவர்களுக்கும் பயிற்சி கொடுத்துருக்கேன் நான். இந்த அனுபவங்களெல்லாம் வச்சு உங்கள்கிட்ட சில விஷயத்தை பகிர்ந்துட்டு அப்புறம் நம்ம டயபெட்டிக் எனப்படும் சர்க்கரை நோயை எவ்வாறு வாழ்வில் வராமல் செய்வது, வந்ததை சிறிது சிறிதாக எவ்வாறு விரட்டுவது அப்படின்றத பார்ப்போம். நம்ம மனித மனங்களை பொறுத்தளவு ஆகுல் போகுல் அப்படின்ற விஷயத்தை நம்ம புரிஞ்சுட்டு அதை நோக்கி போகலாம். நம்ம ஆகுல் என்பது பாருங்க, பூஜை பண்ணுறாங்க. ஆகுல் என்பது நமக்கு நடக்கக்கூடிய அனைத்து நன்மைகளையும் பற்றியது. கல்வி, ஆரோக்கியம், வலிமை, பணம், பதவி, வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, குழந்தைகள், புகழ், இது போக மெய்ஞானம், இந்த மாதிரி எல்லா விஷயமும் நமக்கு நடக்க போகுது அப்படின்னா நமக்கு நல்ல விதி வேலை செய்யுதுன்னு அர்த்தம். எது நல்ல விதி? ஆகூல், கூழ், ஊழ் அப்படின்னா விதின்னு அர்த்தம். ஆகூல் அப்படின்னா நன்மையை செய்யக்கூடிய அனைத்தும் ஆகூல் அப்படின்னு அர்த்தம். அதே இது ஆப்போசிட்டாக நமக்கு இப்போ என்ன விதி இருக்கு நடக்குன்னு தெரியாது. ஆனால் இந்த குணத்தை அறிஞ்சதுக்கப்புறம் நல்ல விதியாக அது ஆகூலா போகலான்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இதே இது இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஆரோக்கியம், வலிமை, இளமை, படிப்பு, பதவி, பணம், புகழ், மெய்ஞானம், இதெல்லாம் நம்மளை விட்டு போகுதுன்னு வைங்க. குடும்ப உறவு எல்லாம் நம்மளை விட்டு போகுது அப்படின்னா போகூல் வேலை செய்யுதுன்னு அர்த்தம். அதாவது நம்மிடமுள்ள மங்களங்கள் அனைத்தும் சென்று கொண்டிருக்கக்கூடியது, இது போகூல் நமக்கு வேலை செய்யுது அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த ஆகூல் போகூல் அப்படின்றத நாம் தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதை திருவள்ளுவர் பெருந்தகை ஆகுலால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போகூலால் தோன்றும் மடி அப்படின்வாங்க. இந்த குறள் எடுத்து பாருங்க கொஞ்சம். அப்போ இந்த போகூல் நமக்கு நடக்குது அப்படின்னா நம்மகிட்ட ஒரு குணம் இருக்குது அப்படின்னாலே போதும், இந்த பூரா நம்மளை விட்டு போக போகுதுன்னு அர்த்தம். மோசமான விதி நமக்கு வேலை செய்யுதுன்னு அர்த்தம். அந்த ஒரு குணம் என்னவென்றால், அந்த ஒரு குணம் வந்துட்டால் போதும், எல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் பிரித்து ஒரு இடத்துல நாலா குறை சொல்கிறாரு, அதை நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம். நம்ம இந்த ஒரே ஒரு குணம் இருந்தால் போதும். அந்த ஒரு குணம் என்பது லேசினஸ் என அழைக்கப்படும் சோம்பேறித்தனம். சோம்பேறித்தனம் எனும் ஒன்று இருந்தது என்றால் உங்களை சக்கரை நோய் இல்லை, எதுலேருந்து காப்பாற்ற முடியாது. அதனால தான் நான் மனித மனங்களை பற்றி முதல் நமக்கு என்ன நம்மளை எதிர்பார்க்குறோம், எதை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம் அப்படின்னா, நம்மளுடைய உள்ளத்தில், மனதில், அறிவில், புத்தியில், உடலில், நரம்பு மண்டலங்களில் இயங்கக்கூடிய போகூல் என்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய சோம்பேறித்தனம். இந்த சோம்பல் எனும் ஒரு மோசமான குணத்தை நாம் விலக்கி விட்டோம் என்றால் வாழ்க்கையில் சக்கரை நோயே இருக்காது. அந்த சோம்பலை விளக்கணும். அது உடல் ரீதியாக என்ன பண்ணுறான்னு பார்ப்போம் நம்ம. ஸோ மன அளவில் நீங்கள் இப்படியே பார்த்துக்கிட்டு தினம் காலையில் 4 மணிக்கோ அல்லது ராத்திரி 2 மணிக்கோ வந்துருச்சு யூடியூப் பார்க்குறனாலெல்லாம் உடல் ஆரோக்கியம் கிடைக்காது. அறிவு நிறையா இருக்கும், உடல் ஆரோக்கியம் கிடைக்காது. அதற்கு நீங்கள் மெனக்கெடத்தான் வேண்டும். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், காப்பாற்ற முடியாது, ரொம்ப கஷ்டம். அந்த உடலை வளைத்து நெளித்து பயிற்சி பண்ணுவதற்கு இடையூறாக இருக்கக்கூடியது இந்த புத்தியிலும் உள்ளத்திலும் இருக்கக்கூடிய சோம்பேறித்தனம் எனும் லேசினஸ் தான். உங்களுடைய சோம்பேறித்தனத்தை இங்கே இங்கே இருந்து நீங்கள் பிடுங்கி போடலை அப்படின்னா பதஞ்சலி முனிவரே வந்து உங்களுக்கு யோகா சொல்லிக் கொடுத்தாலும் என்ன செய்ய முடியாது, பலன் கிடைக்காது. ஆதலால் நாம் பார்க்கக்கூடிய வாழ்க்கை முறை, உணவு முறை, பயிற்சி முறை, மனநிலையில் ஒரு 20லிருந்து 30 நிமிடங்கள், 20 to 30 minutes தான் சொல்கிறேன். கற்றுக்கிறதுக்கு நம்ம முக்கால் மணி நேரம், ஒரு மணி நேரம் ஆகலாம். தொடர் பயிற்சிக்கு தினமும் அரை மணி நேரம். முதல்ல சோம்பேறித்தனம் பார்த்தோம், ரெண்டாவது நேரம் எப்படி ஒதுக்குறதுன்னு பார்க்குறோம். தினமும் அரை மணி நேரம் நீங்கள் ஒதுக்கினால் மட்டுமே எந்த நோயிலிருந்து பூரணமாக நம்மால் விடுபட முடியும். சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது, டெய்லி அரை மணி நேரம் ஒதுக்கணும். அந்த அரை மணி நேரமும் வாரத்திற்கு 5 நாட்கள் போதும். 2 நாள் relax, Saturday Sunday entire change. 4 நாளாவது நீங்கள் அரை மணி நேரம் பயிற்சி பண்ணணும். நாம தான் வந்து புரதம் வேணும், carbohydrate, fat, minerals, animal fat வேணும், அப்படி வேணும் இப்படி வேணும், ஒரு கிலோவுக்கு வந்து 2 கிராம் புரதம் வேணும், என்னென்னமோ சொல்கிறோம். நம்ம வீட்டில் வேலை பார்க்குறவங்கள அல்லது விவசாயிகிட்ட போய் கேட்டு, சிட்டிக்குள்ளே இருக்கவங்க தான் அந்த பேச்செல்லாம் பேசுகிறது. கிராமத்துக்காரவங்கள்ட்ட போய் கேட்டால் அப்படின்னா புரதம்னா என்னப்பான்னு கேட்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா அவனுக்கு உடல் உழைப்பு இருக்குது. உடல் உழைப்பு இருக்குது. இப்போ இதை நம்ம பார்க்க போகிறோம். ஆசனாசில் நம்ம பயிற்சியில் தேக பயிற்சி, ஸ்ட்ரெச்சஸ், யோக பயிற்சியில் நம்ம பார்க்க போகிறது உடல் உழைப்பு. அதனால தான் முதல்ல வந்து சோம்பேறித்தனத்தை பிடுங்கி போடுங்கன்னு சொன்னது. ஸோ சோம்பேறித்தனத்தை பிடுங்கி போட்டுவிட்டு தினமும் 30 நிமிடங்கள் ஒதுக்கிட்டீங்க. 2 மணி நேரம் பயிற்சிக்காக நாம் ஒதுக்கவில்லை என்றால் நாம் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோன்னு பார்த்துங்க. மரணத்தை நோக்கி, நோயை நோக்கி, உடலில் நம்மிடம் இருக்கக்கூடிய அனைத்தையும் வெளியில் போகிறதுக்காக நாமளே செய்யக்கூடிய ஒரு செயல் தான் அந்த 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் ஒரு வாரத்துக்கு ஒதுக்காது. ஸோ அதனால் டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தினமும் அரை மணி நேரம் பயிற்சி, உணவு முறை, வாழ்க்கை முறை. இதை சாப்பிடாத அதை சாப்பிடலாம் கிடையவே கிடையாது. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வாழ்க்கை முறையை மாற்றுங்க, பிரம்மாண்டமான சக்தியோடு இருக்க முடியும். ஏற்கனவே காணொலி இளமை துடிப்போடு எப்படி இருக்கிறதெல்லாம் நம்ம போட்டிருக்கோம் நம்ம. அதனால் இதை நோக்கி வரிசையாக போவோம் நம்ம. ரொம்ப நேரம் வீடியோ போட்டால் உங்களாலையும் பார்க்க முடியாது. அதனால் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் தான் போட்டுட்ருக்கோம் நாங்கள். பாருங்கள், தொடர்ச்சியாக சர்க்கரை நோயிலிருந்து பூர்ணமாக எவ்வாறு விடுதலை அடைவது என்பது அடுத்த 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 காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தது அரை மணி நேரம் டெய்லி ஒதுக்கணும். அது ரெண்டாவது, இங்கேயும் இங்கேயும் இருக்கக்கூடிய சோம்பேறித்தனத்தை பிடுங்கி எறியாமல் நம்மால் நோயிலிருந்து விலக முடியாது அப்படின்றதையும் பார்த்துருக்கோம். அதை புனிதமான இடமாகிய ராகவேந்திர சுவாமிகளுடைய மந்திராலயத்தில் வச்சு நம்ம பார்த்துருக்கோம் நம்ம. ஸோ ராகவேந்திர சுவாமிகளுடைய அருள் வந்து நம்ம அனைவருக்கும் கிடைக்கட்டும். இதோடு காணொலியை முடித்துக்கொள்வோம். பொறுமையாக கேட்டுக்கொண்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், மகிழ்ச்சி.